திருச்சிற்றம்பலம். அகத்தியர், விசுவாமித்திரர் போன்ற ரிஷிகள் வழிபட்ட திருத்தலமாக சொல்லப்படுவது வேதவனம் என்று அழைக்கப்படுகின்ற திருமறைக்காடு. ஆம், திருஞான சம்பந்தருடைய தலையாத்திரையில் அவர் 222வது தலமாக திருவாய்மூரை வழிபட்டு மீண்டும் வேதவனம் என்று அடைமொழியோடு பதிகத்தை பாடுவதற்காகவே மீண்டும் திருமறைக்காடுக்கு வருகின்றார். அந்த திருமறைக்காடு என்பது சப்தவிடங்கத் தலங்களில் ஒன்றாக விளங்குகிறது. அது மட்டுமல்லாது நெடுங்காலமாக மறைகளால் பூஜிக்கப்பட்டிருந்த கதவினை திருநாவுக்கரசர் திறக்கப்பாடவும் திருஞான சம்பந்தர் தேவாரம் பாடி திறக்கவும் அடைக்கவும் பாடிய அற்புத திருத்தலம் இந்த திருத்தலம். மறைகள் வழிபட்டதால் திருமறைக்காடு என்று பெயர். அகத்தியர், வசிஷ்டர், கௌதமர், நாரதர், ஸ்ரீராமர், முசுகுந்த சக்கரவர்த்தி, விஸ்வாமித்திரர் மற்றும் மாந்தாதா என்னும் ஒரு ரிஷி ஆகியோர் வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். இந்த தலத்திலே இருந்து பல நாட்கள் வழிபட்ட திருஞான சம்பந்தர் இங்கே திருவிராக அமைப்பிலே பிற்கால சந்த இலக்கியங்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய திருவிராகம் என்பது முழுவதும் சந்த அமைப்பிலே அமைந்திருப்பதை காணலாம். இந்த பதிகம் முழுவதும் பல அரிய செய்திகள் நமக்கு கிடைக்கப்பெறுகின்றன. குறிப்பாக ஐந்தாவது பாடலிலே பல்வேறு இசைக்கருவிகளிலே பதிவு செய்கின்றார் ஞானசம்பந்தர். திருச்சிற்றம்பலம். கற்பொலி சுரத்தினெறி காணனிடை மானடம தாடிமடவார். கற்பொலி சுரத்தினெறி காணனிடை மானடமத டிமடவார். இற்பலி கொளப் புகுதும் எந்தை பெருமானதிடம் என்பர் புவிமேயே. மற்பொலிகளிக் கடன் மடை குவடெடத் திரை கொளித்த மணியை விற்பொலி நுதற்கொடியினேற்கணிகை மார்க்க வரும் வேதவனமே. ஏ ஏ ஏ நீரு தருமேனியின் மிசை தொழிபெறத் தடவி வந்திடபமே. ஏரி உலகங்கள் தோறும் பிச்சை நுகர் இச்சையர் இருந்த பதியார்.
ஊறு பொருளின் தமிழியற் கிளவி தேருமட மாதருடனார். வேறு திசையாடவர்கள் கூற இசை தேருமெழில் வேதவனமே. கத்தரிகை துந்தரிக ரங்கு துடி தக்கையோடிடக்கை படகம். கத்தரிகை துத்தரிக ரங்கு துடை தக்கையோடிடக்கை படகம். எத்தனையுளப்பிலகருவித்திரள அலம்ப இமையோர்கள் பரச. ஒத்தரமிதித்தி நடமிட்ட ஒருவர்க்கிடம் தென் பருவலூர் மெய்த்தகைய பத்தர்களொடு சித்தர்கள் மிடைந்துகளும் வேதவனமே. மாலை மதிவாளரவு கொன்றை மலர் துன்று சடை நின்று சுழல. காலையில் எழுந்த கதிர் தாரகை மடங்க அனலாடுமரனூர். சோலையின் மரங்கள் தோறும் இண்டியின் வண்டு மது வண்டிசை செய்ய. வேலையொளி சங்குதிரை அங்கலங்குற கொணரும் வேதவனமே. வேலையொளியங் வேலையொளி சங்குதிரை வங்க சுரவங்கொணரும் வேதவனமே. வேதவனமே. மந்தமுரவம் கடல் வழங்கழுவு காழிபதி மண்ணு கவுனி. வெந்த பொடி நீரணியும் வேதவனமேவு சிவன் இன்னருளினார். சந்தமிவள் தண்டமிழின் இன்னிசையெனப்பரவு பாடலுலகில். பந்தனுரை கொண்டு மொழிவார்கள் பயில்வார்கள் உயர் வானுலகமே. தண்டமிழின் இன்னிசையென பரவு பாடலுலக பந்தனுரை கொண்டு மொழிவார்கள் பயில்வார்கள் உயர் வானுலகமே. ஏ ஏ ஏ. திருச்சிற்றம்பலம். சுவாமி பெயர் மறைக்காட்டு மணாளர். அம்மை யாழை பழித்த மொழியாள். திருச்சிற்றம்பலம்.